Muthukumaran அவர்கள் வந்து சமீபத்தில் கடைசியா போட்ட ஒரு வீடியோல பெண்களுக்கு பெண்களை பத்தி ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கு நீங்க வந்து உதவியெல்லாம் செய்ய தேவையில்லை, உபத்திரம் செய்யாம இருந்தீங்கனாலே போதும், பொண்ணுங்க வந்து வாழ்க்கையில அவங்களாவே முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு. ஒரு பொண்ணு வந்து பல பேர் பார்க்குற ஒரு ஷோல ஒரு அவங்களுடைய திறமைக்கு இல்லை ஏதோ அவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கு நான் வந்து சாதிப்பேன் அப்படின்ற அந்த ஏக்கத்துக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது. இது வரைக்கும் நடனமே கற்றுக்காதவங்க, நான் இந்த மேடைகள் ஆடாதவங்க ப்ரொஃபஷனல் டான்சர்ஸோட போட்டி போடுறாங்க. அப்போ அதை டிவியில் இல்லாட்டா மொபைலில் பார்க்குற கூட்டம், குப்பைகள் அப்படின்னு சொல்லலாம். உபத் அதாவது வீட்டுக்கு உதவாத நாட்டுக்கு உதவாத ஒரு கூட்டம் வந்து Anshitha எவிக்ட் ஆயிட்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லுதல்னா அதுலெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்லலாம் கழிவுகள் அப்படின்னு நினைச்சு பாருங்க அந்த கூட்டத்தை. அந்த கூட்டம் வந்து பல பேருக்கு தெரிய போறதும் இல்லை, அதுகளால அதுகளோட வீட்டுக்கும் வந்து பிரயோசனம் இல்லை. இப்படியே இருந்து இப்படியே செத்து போற ஒரு கூட்டம் தான். ஆ அப்ப அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் சாதிக்கிற ஒரு நபரை பத்தி தெரியாத ஒரு விடயத்தை கத்துக்கிட்டு போட்டி போட்டு தோத்தாலும் போட்டி போட்டு தோக்குறேன் அப்படின்னு வர்றவங்களுடைய ஒரு தைரியத்தை, ஒரு தைரியமான ஒரு பொண்ணை பத்தி ஒரு கூட்டம் வந்து அந்த பொண்ணு வெளியில போகணும்னு நினைக்குதுன்னா அந்த கூட்டம் எப்படி ஒரு ஒண்ணுக்குமே உதவாத கூட்டம் அப்படின்றத நினைச்சு பாருங்க. அதெல்லாம் கழிவுகள், குப்பைகள். அப்படிப்பட்ட குப்பைகள் எல்லாம் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம போறது ஒண்ணுதான். சரி மக்களை, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் ஜோடி ஆயுரெடி Anshitha அவர்கள் சுந்தர் அவங்கள பத்தி வருகின்ற ஒரு பொய்யான ஒரு தகவல், அதற்கு பதிலடி. அடுத்தது வந்து Muthukumaran அவர்கள் அவருடைய முதலாவது படம் Muthukumaran இன்னைக்கு பண்ண விடயம் சாச்சனாவோட அற்புதமா இருந்தது, அதை பற்றி என்னுடைய கருத்து. Vishal அவர்கள், Vishal அவர்களுடைய ரசிகர்கள் செய்த ஒரு விடயம் நெகிழ வச்சுது, சந்தோஷம் வர வச்சுது, அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது Azeem Azeem அவர்களோட பண்ண, அதாவது சில விடயங்கள் வார்த்தைகளால் சொல்லணும்னு தே தேவையில்லை, அவங்களுடைய செயல் பேசும் அப்படின்னுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மெம்பர்ஸ் இருக்கிற ஒரு குரூப், தல தளபதி தலைவர் தலைவர் தல தளபதி அவங்கள கொண்டாடுகின்ற ஒரு மெமி ஒரு ஃபேஸ்புக் குரூப்பில் ஒரு விடயம் ஒன்று பார்த்தேன். ஒரு பத்திரிகைக்கார நண்பர் தான் அதை வந்து போட்டிருந்தாரு, த Azeem அப்படின்ற மாதிரி போட்டு. அது வந்து அசீமோட பதிலடியாகவே இருக்கு. அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். Bigg Boss nine Tamil, சரிங்களா? ஓகே, நான் சொல்ல உங்களுக்கு புரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Anshitha அவர்கள் ஜோடி ஆயரெடி. பொதுவாக இப்போ சில இந்த கழிவுகள், குப்பைகள், இப்போ Anshitha அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க, லாஸ்ட் வீக் அவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, சுந்தர் அவர்களே அதை ஒஃபிஷியலி போட்டுட்டார் அப்படின்ற மாதிரி சில கழிவுகள் குப்பைகள் வந்து வீடியோ போட்டிருக்கு. அப்ப உண்மையில சுந்தர் அவர்கள் அப்படி போட்டாரான்னா போடல. அவர் வந்து நான் வந்து பிரபுதேவா சார் அவர்களுடைய டான்ஸ் ஸ்டெப்பை திரும்ப கிரியேட் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, பட் அதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு, thanks for the support guys அப்படின்ற மாதிரி ஒரு பெருமையா வந்து போட்டார் போன வாட்டி அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸுக்கு. அப்ப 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 அதை வந்து சுந்தர் அவர்கள் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சில கழிவுகள் குப்பைகள் வந்து போட்டுச்சு. அவர் வந்து அப்படி சொல்லலை. ரெண்டாவது, Anshitha சுந்தர் எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்றது பொய் அப்படின்றதான் எனக்கு வருகின்ற தகவல். சரிங்களா? ஏன்னா Anshitha அப்படின்றவங்க இந்த ஷோவோட மெயின் விக்கெட். சரியா? அறிவு இருக்கிறவங்க அவங்கள தூக்க மாட்டாங்க. இன்னொன்னு, அவங்க அந்த அங்க அந்த ஷோல இருக்கிற பல பேரை விட நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, கத்துக்கக்கூடிய ஒரு நபர். சரிங்களா? அமீர் பாவனி எப்படியோ அப்படித்தான் இந்த சீசன்ல சுந்தர் அவர்களும் Anshitha அவர்களும். ஸோ அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸை இந்த ஷோக்கான டிஆர்பியை கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வெளியில போக சான்ஸ் இல்லை. சரிங்களா? எனக்கு அப்டேட் வரல, அவங்க வெளியில போக மாட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், பொய்யான விடயங்கள் இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஒரு விடயங்கள், உங்களுக்கு பிடிச்ச நபர்களை பற்றி தப்பா பேசுற நபர்களோட வீடியோக்களை பார்க்காதீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே, இது வந்து Anshitha அவர்கள் தொடர்பாக சில சகோதரங்கள் கேட்டதுக்கு பதில். கண்டிப்பா she deserve the top five. Let see. Okay, அடுத்தது வந்து Vishal அவர்கள் பண்ண ஒரு விடயம். அவருடைய பிறந்த நாள் சமீபத்தில் வந்துச்சு. அதற்கு அன்னைக்கே அவர் நிறைய விடயம் பண்ணிட்டார். இப்பவும் அவரும் அவருடைய ரசிகர்களும் பல குழந்தைகள் காப்பகங்கள், குழந்தைகள் இல்லம் அங்கே வந்து உணவு கொடுத்துருக்காங்க, ஆடைகள், புத்தகங்கள் வழங்கியிருக்காங்க அப்படி என்பது கிடைக்கப்படுகிற தகவல். பாராட்டுக்கள் Vishal, ஹீரோ Vishal. சரிங்களா? ஓகே, அடுத்தது Muthukumaran அவர்கள். இன்னைக்கு ஒரு வீடியோன்னு பார்த்தேன், அவருடைய சேனல்ல போட்டிருக்காரு, பாருங்க. Muthukumaran சாச்சனா, அவ ஆண் முத்துக்குமரனோட ஃப்ரெண்டு வசந்த் நினைக்கிறேன். அற்புதமா இருக்கு மக்களே. சரிங்களா? ரசி அது அந்த கிரியேட்டிவிட்டி, அந்த ரியாலிட்டி சூப்பர். ஸோ முத்து அவர்கள் சாச்சனாவோட சேரக்குள்ள அது எங்கேயோ போகுது வைப்ஸ், அப்படி ஒரு positive vibes. Muthu Sachana, Muthu Deepak, even Muthu Vishal, Muthu Arun, Muthu Anshitha, Muthukumaran Sunitha, Muthukumaran Ravinder sir, இதெல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்றது. ஈவன் Muthukumaran Rayan, இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காதது Muthukumaran ஜாக்லின், Muthukumaran மஞ்சரி. அது என்னோ தெரியல, பார்த்தாலே அப்படி ஒரு ஃபேக்னஸாக இருக்கு, பொய்யா இருக்கு. அது அந்த மஞ்சரி ஜாக்லினோட அந்த பொய்த்தன்மை அதிகமாக கிடக்கு. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை இதை பற்றி சொல்லுங்க. Muthukumaran இன்னைக்கு போட்ட வீடியோ பாருங்க, அற்புதமாக இருக்கு.
ஓகே, அடுத்தது Muthukumaran அவர்களுடைய படம், சமுத்திரக்கனி அவர்களுடைய படம் சமீபமாக வர இருக்கு. அப்போ சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் அடுத்த படத்தில் Muthukumaran சமுத்திரக்கனி இயக்கத்தில் நடிக்கிறார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அது ரூமர், இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை, அப்படி ஒரு தகவலும் வரையில. அப்படி நடந்தால் சந்தோஷம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Azeem. எனக்கு தமிழ் பிக் பாஸ்ல பிடித்த போட்டியாளர்களில் Azeem அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கான்டெஸ்டன்ட் அப்படின்னு நான் சொல்வேன். Muthukumaran எப்படி போராடி வெற்றி பெற்றாரோ அப்படித்தான் Azeem அவர்கள் மிகவும் போராடி வெற்றி பெற்றாரு. கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்லலாம், கமல்ஹாசன் அவர்களுக்கு அவ்வளவு ஈகோ இருக்கும், நான் தான் என்ற ஒரு ஈகோ இருக்கும். அப்ப கமல்ஹாசன் அவர்களால் பிரதீப் அண்ணனிக்கு நடந்த துரோகம் நம்ம எல்லாருமே பார்த்தது, எவ்வளவு தூரம் கமல்ஹாசன் ஃபேவரிசமா நியாயம் இல்லாமல் நடந்துக்கிட்டாருன்னு. அப்ப சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் ஃபுல் சப்போர்ட் வந்து சிவினுக்கு இருந்துச்சு. விக்ரமன் அவர்களுடைய ஆட்டத்துக்கு எடுத்ததே கமல்ஹாசன் அவர்கள் தான். அவர் கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருந்தாலே விக்ரமன் அவர்கள் ஒரு அவருக்கான அந்த சப்போர்ட் இன்னும் அதிகரிச்சிருக்கு. கமல்ஹாசன் அவர்கள்லாம் கெடுத்தது. அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசனுக்கு பிடிக்காத ஒரு நபர் வந்து Azeem அந்த சீசன்ல. அப்போ அசீமை பத்தி இப்ப இந்த விஐபிஎல் இன்டர்வியூ கொடுப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் தப்பு தப்பா தான் இன்டர்வியூ கொடுத்தாங்க, ஒரு நல்ல மாதிரி சொல்லல. உள்ளுக்குள்ள கமல்ஹாசன் அவர்களும் அசீமோட போட்டி போட்டார், ஒரு போட்டியாளர் போல. நடுவில் Azeem, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள், ஷோ நடத்துகிற ஹோஸ்ட்டு, வெளியில வந்து அந்த விஐபிஎல் அப்படின்றவங்க அத்தனை பேரையும் தாண்டி ஜெயிக்கிறது அப்படி என்பது சாதாரண விடயம் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. டாஸ்கை தாண்டி அவர் நல்ல மனுஷனாக நடந்திருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு the strongest contestant in Tamil Bigg Boss அப்படின்னா நான் அசீமை சொல்வேன். அசீமோட கேம் பிளே டிஃப்ரெண்ட், அது நல்லா இருந்துச்சு. ஸோ பிக் பாஸ் அப்படின்னா நீ இப்படி தான் இருக்கணும் இல்லை. அந்த சீசன், அதாவது சச்சின் நூ நூறு செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின்னா அது எல்லாம் ஹிஸ்டரி தான். புது மேட்சில் அவர் எப்படி பிளே பண்றாரு அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அவர் இதற்கு முதல் அடிச்ச நூறுகளை பார்க்க மாட்டாங்க. ஸோ அதே போல புதிய சீசன்களில் வந்து Muthukumaran இப்படி வின் பண்ணாரு, அதனால இந்த சீசன்லையும் இப்படித்தான் இருக்கணும், ராஜு இப்படி வின் பண்ணாரு இப்படி இருக்கணும் அப்படின்னு இல்லை. அந்த சீசன்ல நீங்க போடுற ஹார்ட் ஒர்க் தான் உங்களை வெற்றியாளர் ஆகும். அதே போல சீசன் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அசீமோட ஹார்ட் ஒர்க், Muthukumaran எப்படி வின் பண்ணாரோ அதே போலதான், சரிங்களா? இதே மாதிரியான கருத்துக்களை ஒரு நிருபர் வந்து போட்டிருந்தாரு. நான் ரசித்த போட்டியாளர்கள்ல the Azeem the strongest contestant அப்படின்னு அந்த வீடியோக்கள் அந்த க கட்டுரைகளை பார்க்கக்குள்ள அது நூறு வீதம் உண்மை. எந்த வெற்றியுமே சாதாரணமாக கிடைக்காது, சரிங்களா? அதுல எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஒரு வெற்றி அப்படின்னா அசீமோட வெற்றி. அது டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இந்த சீசன் நைன்ல அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்ப்போம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.